ஃபுல்லாக போட்டுட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. பவனுடைய கைவண்ணம் எப்படி இருக்குதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம்.
ட்ரையல் வெர்ஷன் அடுத்த கல்யாணம் அது இழுத்து கட்டுறது, மடிச்சு கட்டுறது.
இது அதெல்லாம் கட்டியே இருக்க அப்படியே சேவ் பண்ணுற மட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அக்காவின் மகளின் பூப்புனித நீராட்டு விழா நடக்கிற கோல் அடிக்கத்தான் வந்துக்கிறோம். இப்போ வந்து இரவு 10 மணி ஆகுது. இன்றைக்கு நாங்கள் போய் கோலம் போடும். பவனும் வந்துக்கிறோம். அப்போ பவனும் நானும் தான் கோலம் போட போகிறோம். அதோட வந்து இன்றைக்கு வந்து பூப்புனித நீராட்டு விழாக்கு அந்த அக்காவின் மகள் வரைக்க அதை வந்து தூக்கி கொண்டு வர கேட்ட மாதிரி ஒரு இது டெக்கரேட் மாதிரி ஒன்றும் செய்ய போகிறோம். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப்படியே வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், அப்படியே கொமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். கோலெல்லாம் எப்படி இருக்குது என்னென்னு சொல்லி அப்படியே கண்டினியூ பார்ப்போம். வாங்க அப்படியே. ஓகே, அப்போ நாங்கள் கோலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து கோலம் போட போகிறோம். பவன் தான் கோலம் போட போகிறார். அதோட வந்து இஞ்சால வந்து சாரங்கன் மற்ற ஃப்ரெண்டாக்கள் எல்லோரும் வந்தவைகள். அப்போ அவியலும் வந்து இஞ்சால அந்த தூக்கி கொண்டு வரக்கு அந்த இதையும் செய்து கொண்டிருக்கணும். அப்படியே இனி டெக்கரேட் பண்ணாக்க அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். அப்போ இப்போ வந்து பூவை எல்லாம் நாங்கள் பிடிங்கி கொண்டு வந்தாங்க. அப்போ பூவால் தான் இப்போ டெக்கரேட் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ இப்போ கோலம் வந்து போட்டு கொண்டு வந்து இருக்குன்னா ஐநாஸ் எப்படி இருக்கு கோலம் போடுறது?
இப்போ துவக்கத்தை பார்க்க நல்லா சூப்பராக
ம் ஓகே, போக போக தான் தெரியும். சரி. இந்த இந்த அலைவியலும் வந்து டெக்கரேட் பண்ணி கொண்டிருக்கோம். பூ வந்து இதில் மரத்தில் பிடுங்கிருக்கிறாங்க. இந்த வேலைப்பாடுகள் போய்கொண்டிருக்குது. ஓகே,
கொஞ்சம் அந்த காப்பி
இப்போ இதில் வீடியோ போட்டு இது கோலம் போட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ என்ன டைம்? 12 ஆகுதானே?
மணியாலும் படுக்காம கோலம் போடுவார்.
12 மணி ஆயிட்டுது. அங்கால வந்து அந்த டெக்கரேஷன் போகுது. அது எப்படி போகுது ஐனஸ்? முடிஞ்சுதோ? பல்லாக்கு அந்த இது மாதிரி செய்கிறாங்களே சாருங்க.
ஓ, முடிகிற மாதிரி தான்.
இப்போ இதை பற்றி என்ன நினைக்கிற? கோலத்தை பற்றி எப்படி நல்ல பெர்ஃபெக்டாக வந்து கொண்டிருக்குதா என்ன மாதிரி? ஓகே, இப்போ ஃபுல்லாக போட்டுட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. பவனுடைய கைவண்ணம் எப்படி இருக்குதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம்.
ட்ரையல் வெர்ஷன் அடுத்த கல்யாணம்.
இப்போ எப்படி என்றால் இப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம் இல்லாமல் போடல. அது எவ்வளோங்க கிரியேட்டிவிட்டின்றது ஒரு இதோண்டு கலை தானே அது. எல்லாரும் சொல்லலாம் செய்கிறது. ஏ உங்களுக்கு தேவையா ரைஸ்?
இந்த கொஞ்சம் பூமி கறக்கும்.
ஓகே, நீங்கள் சேப் கோம்பி பூட்டி
அதுலேயே திறப்பே இல்லை.
இந்த க்ளோஸாக இருக்குங்க. இருக்கிறத வச்சு சமாளிங்க.
பார்த்தீங்களா? நீங்கள் லேட்டாக வந்து இப்போ அவங்க அங்கே முடியாது, இதையும் கணக்காயிரும். மூணு காணுமா? கொஞ்சம் எடுக்கணும் ஐயா.
அது என்னால் கழிச்சிடும்.
உனக்கு நானே எடுக்கிறேன். நடுவில் இருக்கும். இப்போ ஆ.
அது கூட அந்த அக்ரிமெண்ட் கூட.
உங்களை ஓவர் டைம் செய்தால் காசு வராதுல்ல? ஆ ஆ.
வீட்டு வருதா?
4 மணி 4 நாள் தானே வேலை எனக்கு. 3 நாள் லீவு.
ஆ, போலீஸ்.
ஆ.
40 மணி நேரம் வேலை. வருஷ கடைசியில் செப்டம்பர் மாதம் ஒரு 13,000 ரூபா போனஸ் தருவாங்க.
ஆ, அப்புறம்.
வருஷ கடைசியில் ஒரு போனஸ் தருவாங்க.
என்ன கம்பெனி உங்களோட?
எந்த முடிஞ்சிட்டா நான் படம் கேட்க ஒன்றுதான் என்ன இருக்கு.
பார்ப்போம். அது செட் ஆகாத வரையும் வேற ஒன்று இருக்கா? நான் உண்டே செட் நாளைக்கு விடிய அதில் வண்டிட்டு பெஸ்ட் பெஸ்ட் பையில் போடுவாங்க. பெஸ்ட் பை தொடர்ந்துருப்பாங்க.
இல்லை இல்லை, போட்டோ எடுக்கலாம்ல.
ஆனால் உண்ட மெமரி கார்டு எந்த பெருசா சின்ன?
பெருசடா.
ம்.
டிபெண்ட் தெரியும் தானே?
ம்.
எனக்கு படங்கள் எடுத்துட்டா.
யா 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 இது மற்ற எது போடுறது பவர்?
மஞ்சள் அடுத்த.
ஓகே, காணுமா? ஓவராக இருக்காது.
ஓகே, இல்லை இல்லை, கொஞ்சம் விடுங்க. எடுத்து தின்னா கொஞ்சம் மெல்லிசா.
மெல்லிசாக்கவா? அதுலேயும் கூட கிடக்கும்.
காணாது போ, காணுமா?
ரெண்டு மட்டும் போட்டீங்களா? இல்லை, ரெண்டு.
இல்லை இல்லை, இருக்குது.
இருக்கா?
ரெட் அரிசியோ?
குறைக்க போறேன். அங்கே பாவிக்கலாம் வேண்டாம்.
இல்லை, நினைச்சா அவ்வளோ போடுறாங்க.
சரி, அங்கே நாம மிச்சம்.
அங்கே இது கொடுத்து ஒரு நிமிஷம் எடுத்தாக்கா என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி காட்டுறது. இங்கே உதா முடிக்க நீங்கள் லெவல் பண்ணிட்டு வெள்ளையை போட கணக்காக இருக்கு. ஓகே, காணுங்க.
இல்லை, நான் உத்தரவு விட்டு போட்டோம்.
அது மறந்து போச்சு அவர்களே.
எனக்கு இந்த சோற்று காணும்.
நாங்க தான் ஷோர்ட்ஸும் ஜீன்ஸும் தான் ஐயா.
அங்கே வந்து சரம் தானே.
தரமா அது உள்ளது கட்டுறது, இது மடிச்சு கட்டுறது.
இது அதெல்லாம் கட்டியே இருக்க அப்படியே சேவ் பண்ணுற மட்டும். ஆனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம்
கட்டி 20 வருஷத்துக்கு மேலே தரம் கட்டு.
ஆ.
நான் தான்.
இப்போ வேலை வந்து பயங்கரமாக போய் கொண்டிருக்கு. நாங்கள் போய் கிடக்க அப்படி 1, 1:30.
ஆயிட்டு.
Yeah, almost 1 o'clock ஆகுது.
கிடக்கிற பூவெல்லாம் எடுத்து கொழுவுங்க, கொழுவுங்க.
இப்போ நாங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இப்போ 1, 1:30 ஆகுது. அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். சாரங்கன் தான் இது செய்தது.
நான் மட்டும் இல்ல.
அவற்ற தலைமையில் வந்து நாலஞ்சு பேர் எல்லாம் செய்து நாங்கள். இப்போ இஞ்சால வந்து பவனும் வந்து எல்லாம் கோலம் எல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டார். இப்போ நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த காணொளியை நிறைவு செய்ய போகிறோம். ஓகே, decoration எல்லாம் முடிஞ்சுது. அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். நாளைக்கு அப்போ பூப்புனித நீராட்டு விழா. இப்போ நாளை சந்திப்போம். இப்போ வந்து 1:30 ஆகுது டைம். நாங்கள் அப்படி போய் 2 மணியாக வீட்டை போவோம். ஓகே, அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். நாளைக்கு வருவியா சாருங்க? வெளிக்கிடுவோம். Thanks எல்லாருக்கும். வந்தாங்க.
Okay, okay.
Pawan, அங்கே எத்தனை மணிக்கு வரீங்க வீட்டை? ஓகே. ஓகே, நான் வெளிக்கிட போகிறோம். ஓகே, அப்போ சிறப்பாக எல்லாம் முடிஞ்சுது. நினைச்சதை விட குயிக்காக முடிஞ்சுது என்ன, சிறப்பாக வந்திருக்குது. ஓகே, நாங்கள்
ஃபங்க்ஷன் தான் நிறுத்திருக்க கூடாது. விடிய விடிய வேலையை பார்த்துட்டு.
அப்போ நாங்கள் இப்போ வீட்டை போகிறோம். ஓகே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொளி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.
பாய்.
Amazing, amazing, everyone.